வணக்கம் and welcome to Vels Tech friends. ஆக்சுவலாக நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் ஒரு சின்ன live கொடுக்கலான்ட்டு இருக்கோம். பட் ஆல்ரெடி நிறையா பேர் ஃப்ளைட்டில் போயிருப்பீங்க, ஃப்ளைட்டில் போகாமல் இருப்பீங்க, இல்லை ஏர்போர்ட் போயிருப்பீங்க, ஏர்போர்ட் போகாமல் இருப்பீங்க. நிறையா வீடியோஸ் யூடியூப்பில் போட்டிருக்காங்க. இப்போ ஏர்போர்ட் எப்படி இருக்கும், ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ஏறது எப்படி இருக்கும், என்ன மாதிரினா அவங்களா எடிட் பண்ணி அவங்க போனது சின்ன சின்ன கிளிப்ஸாக போட்டிருப்பாங்க. That is first time சரி நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு live ஆக்சுவலாக ஏர்போர்ட்டில் உள்ளே என்ட்ரானதுலேருந்து நீங்கள் ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் என்ன மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும், எங்கெங்கே போகணும், எங்கெங்கே இருக்கணும் அப்படின்ற அட்மாஸ்பியர்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஜஸ்ட் ஃப்ளைட்டில் போனவங்க மட்டும்தான் அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நார்மலாக ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா என்னென்ன வந்து கண்டிஷன்ஸ் இருக்கும், யாரா எங்கெங்கே செக்கிங் இருக்கும், உள்ளே போகிற வரைக்கும் என்ன மாதிரி இருக்குன்றது தெரியாது. சரி, அது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வீடியோ, ஒரு live video. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வந்து இங்கே மதுரையிலேருந்து டெல்லி போக போகிறேன் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில். பட் மதுரை ஏர்போர்ட்டுக்கு உள்ளே என்ட்ரானதுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே லேண்ட் ஆகி ஃப்ளைட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் ஒரு live video கொடுக்கலான்ட்டு இருக்கேன். சப்போஸ் யாராச்சும் ஃப்ளைட்டு வந்து எப்படி இருக்கும், ஏர்போர்ட் எப்படி இருக்கும், ஏர்போர்ட்டில் செக்கிங்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்கும்னு பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக நம்ம லைவை வந்து கண்டினியூவாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர்ஸ் இருக்கும். அந்த live பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை அதுக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பாக லைவோட லிங்க் வந்து உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் யூடியூப் வந்து live ஸ்டார்ட் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக லிங்க் வந்து உங்களுக்கு உங்களோட யூடியூப் யூடியூப்புக்கே வரும். தாராளமாக அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா கண்டினியூஸாக அவங்க வந்து ஃப்ளைட்டில் வந்து உள்ளே போகிறதுலேருந்து ஃப்ளைட்டு லேண்ட் ஆகி அப்பாகிற வரைக்கும் கண்டினியூஸாக ஃபுல்லாக வீடியோ கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ ஃப்ளைட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதையுமே ஜஸ்ட் லைவாக பார்க்கலாம். அப்படின்னப்ப ஜஸ்ட் இந்த வீடியோவை live வீடியோவாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye.